ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வந்து தக்காளி தொக்கு வைக்க போகிறோம். ஏற்கனவே போட்டிருக்கோம், அது வேறு மெத்தேடில் வச்சுருக்கோம். இந்த மெத்தேடில் வச்சு பாருங்கள், வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம Lotus queen channel பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். லைக் போடுங்க, லைக்கே போட மாட்டேங்கிறீங்க, லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்ட்டு எல்லோரும் பார்க்குறீங்க, எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லை. கமெண்ட் பண்ணுங்கள், நல்லா இருந்ததுனாலும் சரி நல்லா இல்லைனாலும் சரி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ தக்காளி வந்து ஒரு கம்மி ரேட்டுக்கு கிடச்சிது, அதனால் ஃபுல்லாக பழுத்துருச்சு. இது வச்சுருக்க முடியாது, அதனால் நல்லாவே பழுத்துருச்சு. இது வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பொடி பொடியானா ஒரு 4-5 கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், தக்காளியெல்லாம் கட் பண்ணியாச்சு. இந்த சைஸ் பீஸ் கட் பண்ணியாச்சு. இப்போது இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு அடித்து எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இதில் வந்து சக்கையெல்லாம் இருக்கும், அதை வந்து இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், பெரிய பெரிய சக்கையாக இருக்கும். அரைச்சதில் எதுவுமே போட வேண்டாம், சும்மா தக்காளியை மட்டும் போட்டு அரைச்சி எடுத்துருக்கோம். இது எல்லாத்தையுமே வடித்து எடுத்துக்கலாம். இது எல்லாமே வடித்து எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், இவ்வளோ சக்கை வந்திருக்கு. இது வந்து கையில் தான் வடிக்க முடியும், வடியிலெல்லாம் எதுலேயும் வடிக்க முடியாது. ஏன்னா எல்லாமே ஃபுல்லாக அப்படியே குள குளன்னு தொப்பியாட்டிருக்கும். அதனால் கையில் முடிஞ்ச அளவுக்கு பெருசாக இருக்கிறதெல்லாம் வடித்து எடுத்துக்கலாம். இப்போ எடுத்தாச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ணலான்ட்டு பார்க்கலாம். இப்போ வந்து தக்காளி, அதுக்கு தாளிக்கிறதுக்கு தேவையான பொருள் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் தான் இதுக்கு போடணும். பெரிய வெங்காயம் போட்டிங்கன்னா இனிச்ச மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் போட்டுக்குங்க. பச்சை மிளகாய் ஒரு 5 பச்சை மிளகாய், பூண்டு ஒரு 5 பல் கட் பண்ணி வச்சுருக்கோம். கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி இது கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ தாளிக்கிறதுக்கு சோம்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ தாளிச்சிக்கலாம். இப்போ தவாவில் எண்ணெய் ஊற்றியாச்சு. கொஞ்சம் எண்ணெய் வந்து கொஞ்சம் சேர்த்தியே ஊற்றிக்குங்க. இதில் வந்து சோம்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போது புதினா கொத்தமல்லி ரெண்டையுமே போட்டுக்கலாம்.
இப்போ கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் இது மூணையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போது வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு பாருங்க. இப்போ வந்து மிளகாத்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இன்னொன்று வந்து நான் சொல்லலை, சாம்பார் பொடி 2 டேபிள் ஸ்பூனு, அதில் பாதி மட்டும் போட்டுக்குங்க. போட்டுட்டு கொஞ்சம் நல்லா எண்ணெயில் வறுத்துக்கலாம். இது போட்டு எண்ணெயில் போட்டிங்கன்னா நல்லா வீடே மணக்கும். அதனால தான் எண்ணெயில் போடுறது மசாலாவை. இப்போது போதும், வதங்கிருச்சு. இப்போ வந்து இந்த தக்காளி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா அப்படியே கொதிச்சு வேகட்டும். அப்படியே இருக்கட்டும், நல்லா கொஞ்சம் வேகட்டும். இப்போ மூடி வச்சு ஒரு 10-15 நிமிஷம் அப்படியே வேகட்டும். அப்பப்போ எடுத்து கிளறி மட்டும் விட்டுக்கலாம். இப்போது ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. இப்போ வந்து அந்த மீதி வச்சுருக்கோம் இல்லையா சாம்பார் பொடி, அதை லைட்டாக தூவி விட்டுக்கலாம். தூவி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்கலாம். கல்லுப்பு போடுங்க, அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது இன்னும் நல்லா வேகணும். இன்னும் கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும். தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தேடில் வச்சு பாருங்கள். இட்லி, தோசை, சாப்பாடு, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இது யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குன்ட்டு. இப்போ வந்து இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ தக்காளி தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தேடில் வச்சு பாருங்கள். வச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போடுங்க. லைக்கே போட மாட்டேங்கிறீங்க, லைக் போடுங்க. இப்போ வந்து அடுத்த வீடியோவில் வேற ஒரு டிஷ்ஷோடு பார்க்கலாம்.